இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வளர்ச்சியடைந்த மாடல் என கூறும் திராவிட மாடல் ஆட்சியில்தான் அரசு மருத்துவர் மீது கொடூர தாக்குதல் நடந்துள்ளதாக பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் உள்ள நஞ்சுண்டாபுரம் சாலை பேருந்து நிறுத்தத்தில் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிரணி தலைவியுமான வானதி சீனிவாசன் பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை தனிப்பட்ட சம்பவமாக கருதாமல் அரசின் தோல்வியாகவே கருதுவதாக தெரிவித்தார். மேலும் அரசு மருத்துவமனைகள் மீது மக்கள் நம்பிக்கை இழக்கும் நேரம் இது என குறிப்பிட்ட அவர், வளர்ச்சியடைந்த மாடல் என கூறும் திராவிட மாடல் ஆட்சியில்தான் அரசு மருத்துவர் மீது கொடூர தாக்குதல் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் மருத்துவ உள்கட்டமைப்பு குறைபாடுகள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாகவும் விமர்சித்தார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எவ்வளவு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது சமீபத்திய உதாரணம். காவல்துறை அதிகாரிகள் மேலே தாக்குதல், அரசு அதிகாரிகள் மேலே தாக்குதல், இப்போது ஒரு அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு மருத்துவ சேவையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு அதிர்வலைகளை இது ஏற்படுத்தும்? இன்று அரசு மருத்துவமனைகளிலே சரியான மருந்துகள் கிடையாது, போதுமான ஊழியர்கள் கிடையாது, சரியான தூய்மை பணியாளர்கள் கிடையாது. ஆனால் திராவிட மாடல், இது வளர்ச்சிக்கான மாடல், இந்தியாவுக்கே நாங்கள் தான் வழிகாட்டுறோம்னு சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தமிழ்நாடு தான் நல்லா இருக்கு, தமிழ்நாடு தான் எல்லா இடத்துக்கும் முன்னுதாரணம் இருக்குன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மோசமான சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கிறது. முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட சம்பவம் இல்லை, அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.